Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யூஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பணம் சம்பாதிக்கிறது கஷ்டமா இல்லை பணக்காரனாவே பல வருஷங்களாக இருக்கிறது கஷ்டமா, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பணம் சம்பாதிக்கிறது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா டெக்னாலஜி அவ்வளோ வளர்ந்துருச்சு. உங்கள் மொபைலில் வச்சுட்டு என்னென்ன வந்துட்டு லாஸ் இருக்குது, எப்படி வந்து பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இல்லை இதுக்கு முன்னாடி இருந்தால் கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ இருக்க டெக்னாலஜி வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு பணத்தை எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஆனால் வந்துட்டு இப்போ இருக்க சுச்சுவேஷனில் வந்துட்டு பணக்காரனாகவே ஸ்டில் வந்துட்டு நீங்கள் இருக்கணும் அப்படின்னா தான் ரொம்ப கஷ்டம். அது வந்துட்டு நீங்கள் வந்து எப்படி கேரி பண்ணணுன்னா, நீங்கள் வந்துட்டு முதல்ல வந்துட்டு எப்படி சொல்கிறது, ஃபஸ்ட் ஜென்ரேஷன் வந்துட்டு நீங்கள் வந்து பணக்காரனாக இருக்கீங்க, ஒரு கோடீஸ்வரனாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு தேவையில்லாத பொருட்களை வாங்கி சேர்க்க ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து சொல்லணும்னா, உங்களுக்கு லக்ஸரியான கார்ஸ் வாங்கிடுவீங்க, வீட்டுக்கு வந்து தேவையான வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு வந்து பெரிய லெவலில் வந்து வாங்கிடுவீங்க. ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் போட்டு வாங்கிடுவீங்க. அதோட தேவையே இல்லாமல் வந்துட்டு வந்து நீங்கள் வந்து அதை வாங்கி வச்சிருவீங்க. அது வந்துட்டு என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பணத்தை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அழிக்கும். இப்போ வந்துட்டு ஒரு இருபது லட்ச ரூபா முப்பது லட்ச ரூபா காரை போட்டு வாங்கிடுவீங்க. நீங்கள் சம்பாரிச்சதே ஒரு கோடி ரூபா சம்பாரிச்சிருப்பீங்கன்னா அதில் முப்பது லட்ச ரூபா காருக்கு போயிடுச்சுன்னா முப்பது பர்சன்டேஜ் போயிடுச்சு. மீதி கொஞ்சம் டேக்ஸ் போயிடும், இது போயிடும். அதுக்கப்புறம் உங்களோட லக்ஸரியான லைஃபுக்கு வந்துட்டு மீதி அமௌண்ட் வந்து தேவைப்படும். அதனால என்ன பண்ணுறீங்கன்னா, பணக்காரன் ஆனோடனே நீங்கள் வந்து சேவிங்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கணும். இல்லை பணக்காரன் ஆகிட்டீங்கன்னா செலவுகளை வந்து கம்மி பண்ண ஆரம்பிக்கணும். இப்போது எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு ஒரு மூணு நாலு வருஷத்தை மூணு தலைமுறை நாலு ப தலைமுறை பணக்காரங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாகவே வந்து அவங்க வந்து அழட்டிக்க மாட்டாங்க, பெருசாக வந்து காட்டிக்க மாட்டாங்க, நாங்கள் பணக்காரன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு அப்படியே நார்மல் லைஃப்பை வந்து வாழ்வாங்க. இப்போ இருக்கவங்க வந்து டக்குன்னு வந்து பணக்காரங்க ஆகிட்டாங்கன்னா அவங்க வந்துட்டு நான் வந்து வெளியே வந்து காட்டிக்கணும். இப்போ ஏன் எப்படி சொல்கிறது, மூணு தலைமுறை நாலு தலைமுறையாக நாங்கள் வந்துட்டு இதாக இருந்தோம், இப்போ வந்து நான் வந்து பெரிய பணக்காரனாக ஆயிருக்கேன் அப்படிங்கும்போது நான் வந்து பந்தா காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சில விஷயங்களை வந்து பண்ணுவாங்க. கடன் வாங்கி பண்ணுவாங்க. பந்தாவாக இருக்கணுங்கிறதுக்காக கடன் வாங்கி பண்ணுவாங்க. அது ரொம்ப பெரிய தப்பு. அந்த கடன் வந்து என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள கோடீஸ்வரனாக இருக்கவங்கள கூட கீழே கொண்டாந்து விட்டுரும். அதனால் வந்துட்டு அவங்க வந்து பணக்காரங்களாக இருக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் தொடர்ந்து வந்துட்டு அவங்க வந்துட்டு எயின் பண்ணிட்டு வே சம்பாரிச்சிக்கிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கடன் வந்து வாங்குறத வந்து கம்மி பண்ணணும். இப்போ வந்துட்டு நீங்கள் ஒரு அளவுக்கு மேலே ஸ்டேஜுக்கு மேலே நீங்கள் க க பணக்காரன் ஆகிட்டிங்கன்னா பேங்க்லேயே வந்துட்டு உங்களுக்கு வந்து நாங்கள் இவ்வளோ லோன் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்ரோச் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ட சமயத்தெல்லாம் வந்துட்டு வேண்டாம்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணணும். இல்லை எல்லா லோனும் நீங்கள் வந்துட்டு எல்லா சைட்லேருந்து லோன் எடுத்துட்டீங்கன்னா அந்த லோன்ஸில் வந்து கட்டுறதுக்கு வந்து ரொம்ப சிரமப்படுவீங்க. பணம் சம்பாதிக்கிறது ஈஸி தான். ஆனால் பணக்காரனாக தொடர்ந்து இருக்க பல வருஷங்கள் இருக்கிறது வந்துட்டு ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா நம்ம பணத்தை பற்றி நமக்கு வந்து எஜுகேஷனில் வந்து எதுவுமே சொல்லித்தரது கிடையாது. பணத்தை வந்து எப்படி சேவ் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நமக்கு வந்து சொல்லித்தரதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவு. அதனால் வந்துட்டு நீங்கள் வந்து பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமே வந்துட்டு ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசரோ இல்லை உங்களுக்கு வெல்விஷர் யார் இருக்காங்களோ அவங்கள வச்சுட்டு பணத்தை வந்து எப்படி சேவ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கற்றுக்குங்க.
இல்லை பணத்தை வந்து சேவ் பண்ணுற விதத்தை வந்து நீங்களே கற்றுக்கிட்டாலும் ஓகே தான். நீங்கள் வந்துட்டு சேவிங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் வந்துட்டு பணத்தை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும், எந்த மூலமாக வந்து பணத்தை ஹேண்டில் பண்ணால் நமக்கு எப்படி வருமானம் வரும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கணும். இப்போ வந்து பணத்தை வச்சு பணத்தை வந்து ஜென்ரேட் பண்ண முடியும். அந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கான எப்படி சொல்கிறது, இன்னும் தொடர்ந்து பல வருஷங்களுக்கு வந்து நீங்கள் பணக்காரங்களாகவே இருக்கலாம். இப்போ வந்துட்டு வீண் பந்தா காமிக்கிறது, அனாவசியமாக போயிட்டு நான் இந்த கார் வாங்கியிருக்கேன், இந்த இதில் போயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் தவிர்த்தாலே வந்துட்டு நல்லா வந்துட்டு பெரிய பணக்காரங்களாக இருக்கலாம். இப்போ வந்துட்டு ஸ்டில் வந்துட்டு நான் வீடு வாங்குறேன், எனக்கு வந்துட்டு அதுக்கு வந்து இவ்வளோ லட்சம் கோடி இவ்வளோ கோடிக்கு வந்து நான் இப்போ வீடு வாங்கியிருக்கேன் அப்படிங்கும்போது அதுக்கு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு எண்பது பர்சன்டேஜ் உங்கள் கையிலேருந்து கொடுத்துட்டு ஒரு இருபது பர்சன்டேஜ் லோன் வாங்கினா கூட ஓகே. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் லோன் வாங்கிட்டு இருபது பர்சன்டேஜ் மட்டும் கட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த இதை வந்து கட்ட முடியாமல் அந்த வீடும் போயிடும், அவங்களோட எப்படி சொல்கிறது மீ அவங்க சேவிங்ஸும் அந்த அமௌண்ட்டும் போயிடும். அது வந்து அதுக்கப்புறம் வீடு வந்து ஏலத்துக்கு விட்டுட்டு அது மாதிரி நடக்கும். அதனால் நீங்கள் பணக்காரன் ஆகிறது பிரச்சனையே கிடையாது. அந்த பணக்காரனாக இருந்து தொடர்ந்து பணக்காரனாக இருக்கிறது தான் பெரிய ஸ்ட்ரகிள்ஸ்லாம் வந்து மீட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் மீட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்துட்டு உங்கள்கிட்ட வந்து காசு கேட்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து உடனே நம்ம தான் சம்பாதிக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா அதுவும் ஒரு பிரச்சனையை வந்து கிரியேட் பண்ணும். அவங்க வந்து திருப்பி உங்களுக்கு செலுத்த வேண்டிய நேரத்தில், திருப்பி தர வேண்டிய நேரத்தில் வந்து அவங்க திருப்பி தராத போதும் உங்களுக்கு வந்து பெரிய ப்ராப்ளத்தை வந்து கிரியேட் பண்ணும். அதனால வந்துட்டு நீங்கள் பணக்காரனாக ஆகிறது ஈஸியான வே தான். இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் இருக்க டெக்னாலஜி வச்சு நம்ம ஈஸியாக வந்து பணக்காரனாகலாம். இப்போ வந்து லாட்ரி சீட்டில் வந்து பணம் ஜெயிச்சவங்கலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ஜெயிச்சிட்டாங்க, ரெண்டு கோடி ஜெயிச்சிட்டாங்க. இப்போ வந்து தமிழ்நாட்டில் லாட்ரி சீட்டு பேனு. ஆனால் வந்துட்டு கேரளாலாம் இருக்குது, இப்போ ஃபாரின் கண்ட்ரிலலாம் இருக்குது. ஒரு முந்நூறு கோடி நானூறு கோடி ஜெயிச்சிட்டாங்க, முந்நூறு கோடி நானூறு கோடி ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அவங்கள பற்றி அதுக்கப்புறம் பெருசாக ஒரு இஷ்யூஸும் வரது கிடையாது. அதனால் வந்துட்டு நீங்கள் வந்து பணத்தை வந்து எப்படி சேவ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போது லாட்ரி அந்த மாதிரி இது நான் சொன்ன எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன், அதை கிடச்சிது அதை வந்து எப்படி அவங்க வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாதுன்னு தான் சொல்லி சொன்னேன். நம்ம ஸ்டேட்டில் வந்துட்டு லாட்ரிலாம் வந்து பேன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பணத்தை வந்து எப்படி எஜுகேஷன் வந்து நம்ம சின்ன பிள்ளையிலே வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து சொல்லித்தரணும். இப்போ பணக்காரங்க வீட்டிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத வந்துட்டு சின்ன வயசுலேருந்தே கொடுத்து இந்த இந்த காசை வச்சுக்கோ, இந்த காசை வச்சு நீ செலவு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் சின்ன அமௌண்ட்டை கொடுத்து அவங்கள செலவு பண்ண வைப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு இடத்துல போயிட்டு நீ சம்பாரிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு பணக்காரங்க வீட்டிலலாம் அனுப்பி விடுவாங்க. ஆனால் வந்துட்டு இப்போ வந்து திடீர்னு பணக்காரன் ஆனவங்களாம் வந்துட்டு அந்த மாதிரி வந்துட்டு கைடன்ஸ் இருக்காது அவங்களுக்கு. எப்படி சொல்கிறது, வழி நடத்துறது, இந்த மாதிரி எப்படி தான் வந்து பணத்தை ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து கைடன்ஸ் இருக்காதனால அவங்க தான் வந்துட்டு முதல் தலைமுறையில் வந்து பணக்காரங்களாக ஆனதுனால அந்த பணத்தை எப்படி சம்ப எப்படி செலவு பண்ணணும், எப்படி சேவ் பண்ணணும்னு தெரியாமல் அவங்க வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து செலவு பண்ணிடுவாங்க. அதனால கூட அவங்க வந்துட்டு திடீர்னு பணக்காரங்க இருந்தவங்க ஏழையாக மாறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் பிள்ளைங்களுக்கு வந்துட்டு நீங்கள் பணத்தை எப்படி வந்து செலவு பண்ணணும், எப்படி வந்துட்டு அந்த பணத்தை வந்துட்டு பணத்தை திரும்பியும் பணமாக மாற்றணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் சொல்லிக் கொடுங்க. பணம் மட்டும் லைஃப் கிடையாது, அதுவும் லைஃப் கிடையாது. ஆனால் வந்து திடீர்னு வந்துட்டு நம்ம பணக்காரன் ஆகிட்டோம், அந்த பணக்கத்தை பண பணத்தை வச்சு எல்லாத்தையும் வந்து வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுவும் தப்பு தான். பணம் வந்துட்டு தேவைதான் தேவை தான். ஆனால் நீங்கள் வந்துட்டு அதை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க பொறுத்து தான் நீங்கள் பணக்காரனாகவே இருக்க முடியுமா இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்டேஜ் மாற முடியுமா அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரிய வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பணத்தை வந்து ஈஸியாக சம்பாரிச்சிடலாம் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில். அதுக்கப்புறம் வந்துட்டு அதை நீங்கள் வந்து எப்படி வந்து அதை ஹேண்டில் பண்ணுறீங்கிறத பொறுத்து தான் வந்துட்டு நீங்கள் பணக்காரனாக இருக்க முடியுமா இல்லை இருக்க முடியாதா அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரிய வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் பொதுநலம் விரும்பி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.